திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசகத்தின் ஐந்தாம் திருப்பதிகம் திருச்சதகத்தில் ஆறாம் திரு ஆறாம் பாடல் அனுபோக சுத்தி. திருச்சிற்றம்பலம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதும் ஒன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே தேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொற் பாத மலர் காணா பொய்ய பெரும் பேரத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யில்லா மெய்யர் வெறியார் மலர் பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்து இங்கிருப்பதானேன் போரேரே போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளே இருள் நீக்கி வாரேரிளமன் முளையாலோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியாரின் பாதம் சேர கண்டும் கண் கேட்ட ஊரேரா இங்கு உழவேனோ கொடியேன் உயர்ந்தான் உளவாதே உளவா காலம் தவமேறி உருப்பம் வெறத்திங்கு உன்னை காண்பான் பலமா முனிவர் அணிவாளாம் பாவி ஏனை பணி கொண்டார் மலமா குரம்பை எது மாய்க்க மாத்தேன் மணியே உன்னை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டெழுகேனும் மானே மானே நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கருமின் தெளிவே சிவனே தென் தில்லை கோனே முந்தன் திருக்குறிப்பு கூடுவானின் கழல் கூட ஊனா புழுக்குடு இருக்க திங்கு இருப்பதானே நுடையானே உடையானே நிந்தனை உழுகி உள்ளம் உருகும் பெருங்காதல் உடையார் உடையானே பாதம் சேர கண்டிங்கு ஊனாயின் கடையானே நெஞ்சு உருகாதேன் கல்லாமனத்தேன் கசியாதேன் உடையார் புழு கொடு இரு காத்திங்கு இருப்பதாக முடித்தாயே முடித்த வாரும் என்றனகே தக்காதே முன்னடியாரை பிடித்தவாறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒரு தீவாய் துடித்தவாறும் தொகுலிலேயே சோர்ந்தவாறும் முகங்குருவே பொடித்தவாறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சோர்ந்தேனே. தேனே பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனே முறிக்கும் உடையானே உம்பதானை வம்பனேன் நான் நின்னடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்து அருளலாம் தன்மையாம் என் தன்மையே தன்மை பிறரால் அறியாத தலைவா புள்ள நாயான பொன்மையே நீ ஆண்டிரையா புறமே போக விடுவாயோ என்னை நோக்குவார் யாரே என்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தா எங்கு புகுவேனே புகுவேன் எனவே நின் பாதம் போற்றும் அடியாருள் நின்று நகுவேன் கண்டு தோழாகி நாணமில்லானாயேனே நெகுமன் பிள்ளை நினை காண நீ ஆண்டு அருள அடியேனும் தகுவேனே என் தன்மையே எந்தா எந்தோ தரியேனே தகுவேனே என் தன்மையே எந்தா எந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி.